ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல 5 சவரனுக்கும் கீழ் நகைக்கடன் பெற்ற பயனாளிகளுக்கு 100% நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்ட்டு கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. அனைவருக்குமே வணக்கம். இந்த ஒரு வீடியோல நாம இதை பத்தி தான் பார்க்க போறோம். அப்படி எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ ஆமாங்க, 5 சவரனுக்கும் கீழ் நகைக்கடன் பெற்ற அனைத்து பயனாளிகளுக்குமே 100% நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்னு சொல்லிட்டாங்க. தமிழக அரசு இந்த அறிவிப்பை திடீர்னு கொடுத்துருக்காங்க. நகைக்கடனை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நமக்கு வந்து வருஷ வருஷம் இந்த நகைக்கடன் தள்ளுபடி, விவசாய கடன்கள் தள்ளுபடி, கல்வி கடன்கள் தள்ளுபடி, அது மட்டுமே இல்லாமல் வீட்டு கடன்கள் தள்ளுபடி, இந்த மாதிரி நகைக்கடன் தள்ளுபடி அனைத்து கடன்களையுமே தள்ளுபடி செய்து மத்திய அரசு, தமிழக அரசு நமக்கு விவசாயிகள் மத்தியில, ஏழை குடும்பங்கள் மத்தியில நிறைய பேருக்கு நல்ல நல்ல பேர் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் இப்போ 2025 மற்றும் 26 ஆண்டிற்கு இன்னும் ஒன்றரை வருஷத்துல தேர்தல் வர இருக்கு. இப்போ இந்த டைம்ல நேரத்துல நகைக்கடன், ஓகேங்களா, நீங்க கூட்டுறவு வங்கிகளை வைத்திருந்தாலும் சரி, இல்ல கிராமப்புற வங்கிகளை வைத்திருந்தாலும் சரி, தொடக்க வேளாண்மை சங்கத்துல இந்த கடனை வாங்கியிருந்தாலும் சரி, இல்லை எஸ்பிஐ வங்கியில, இந்தியன் பேங்க்ல, இந்த தனியார் வங்கியில இந்த கடன் வச்சிருந்தாலும் சரி, நீங்க உங்களுடைய நகை கடமான கடன்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்படும் என்று தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பத்தின ஒரு முழுமையான தகவலை தான் நான் உங்களுக்காக இந்த வீடியோ பதிவில் கண்டிப்பாக சொல்ல போறேன். சென்னை கூட்டுறவு வங்கிகள்ல 5 சவரன் நகை கடன் தள்ளுபடி செய்யும் என்று முதல்வர் ஸ்டாலின் அறிவித்தார். இது குறித்து கடன் பெற்ற பயனாளிகளுக்கு 100% நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளதாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் இந்த தகவலை நமக்கு குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதன்படி 14,40,000 பயனாளிகளுக்கு நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது என்ற தகவல் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ கூட்டுறவு வங்கிகளில் 5 சதவீதம் நகைப்படி தள்ளுபடி என்று முதல்வர் அறிவித்துள்ளது. இதுவே முதல் முறை அப்படின்றத எதிர்பார்க்கலாங்க. ஸோ ஆல்ரெடி 2021ஆம் ஆண்டே இது நடைமுறையில கொண்டு வந்தாங்க. ஸோ இப்போ ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா இறுதி கட்டத்தில் இருக்கிறதுனால விரைவில் தமிழகம் முழுவதும் அனைத்து நண்பர்களுக்குமே 100% அந்த நகைக்கடன்கள் அனைத்துமே தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்ற ஒரு முழுமையான தகவலை சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிய பயிர்க்கடன்கள் எவ்வளவு கோடிகள் வந்து தள்ளுபடி செய்ய போறாங்க, அதற்கான அப்டேட்டை நாம எல்லாமே நிறைய பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் இப்போது கலைஞர் உரிமை தொகை வழங்கிட்டு இருக்காங்க. இந்த கலைஞர் உரிமை தொகை நிறைய பேருக்கு இன்னும் கிடைக்காமல் இருக்கு. அந்த மகளிர் உரிமை தொகையை மீண்டும் வந்து விண்ணப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், எங்க பண்ணணும், எங்கே போய் விண்ணப்பிக்கணும், இந்த மாதிரி முழு தகவலுமே நாம எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா சில முக்கியமான விஷயங்கள் எல்லாமே இதுலயே அடங்கியிருக்கு அப்படின்றத உங்களுக்கு சொல்லலாங்க. ஸோ இப்போதைய சுச்சுவேஷன் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழகத்துல இந்த தகவல்கள் அனைத்துமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டனா கருதப்படுதுங்க. என்ன சார் இந்த மாதிரி ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டுறவுத்துறையில 40 கிராமுக்கு மேற்பட்ட கடன் பெற்றவர்கள், கூட்டுறவு சங்கங்களில் பணியாற்றும் ஊழியர்கள் மற்றும் அவர்தம் குடும்ப கூட்டுறவு சங்கங்களின் நிர்வாக குழு உறுப்பினர்கள், அவர்தம் குடும்பத்தினர், குடும்ப அடையாள அட்டை எண்ணை வழங்காதவர்கள், தவறாக வழங்கியவர்கள், ஆதார் எண் வழங்காதவர்கள் மற்றும் தவறாக வழங்கியவர்கள், எந்த பொருளும் வேண்டாம். இந்த மாதிரி எல்லா கேட்டகரியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 சவரனுக்குள்ளாம நீங்க நகை கடன் பெற்றிருந்தீங்க அப்படின்னா முழுவதுமாக நகை கடன் தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்ற ஒரு அப்டேட்டையும் நமக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான அப்டேட்டு. நம்ம எல்லாமே அந்த அப்டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா தினசரி நான் உங்களுக்கு சொல்லிட்டே இருக்கேன். ஸோ வீடியோஸ் அப்டேட் எல்லாமே உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நம்மளுடைய அப்டேட் அனைத்துமே உங்களுக்கு துல்லியமாக புரியும். ஓகேங்களா? ஸோ இப்போதைய சுச்சுவேஷன் பிரகாரம் இந்த நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது சிலருக்கு மட்டும்தான் அறிவிச்சிருக்காங்களே தவிர எல்லாத்துக்குமே அறிவிப்பாங்களா அப்படின்ட்டு எல்லாருமே கேட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக நகைக்கடன் தள்ளுபடி கொண்டான மிகப்பெரிய அளவில் ஒரு நோட்டிஃபிகேஷன் ரெடியா இருக்கு. இது இப்போ தேர்தல் காலம் அப்படின்றதுனால எல்லாத்துக்குமே ரிலாக்ஸேஷன் கொடுத்து நகைக்கடன் தள்ளுபடி முழுமையாக தள்ளுபடி செய்யலாம் அப்படின்ற அளவுக்கு அரசு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த நகைக்கடன் தள்ளுபடி கண்டிப்பாக அனைத்து மக்களுக்குமே நடக்கும் அப்படின்ற தகவல் நமக்கு வெளியாக இருக்குங்க. ஸோ மக்களே கவலையப்பட வேண்டாம். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வங்கிகளில் கடன் நகைகளை வச்சு கடன் வாங்கியிருக்கீங்க, 5 சவரன் குறைவா வாங்கியிருந்தீங்க அப்படின்னா 100% உங்களுக்கு நகை கடன் தள்ளுபடி கிடைக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. Hi மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல 5 சவரனுக்கும் கீழ் நகைக்கடன் பெற்ற பயனாளிகளுக்கு 100% நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்ட்டு கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. அனைவருக்குமே வணக்கம். இந்த ஒரு வீடியோல நாம இதை பத்தி தான் பார்க்க போறோம். அப்படி எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ ஆமாங்க, 5 சவரனுக்கும் கீழ் நகைக்கடன் பெற்ற அனைத்து பயனாளிகளுக்குமே 100% நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்னு சொல்லிட்டாங்க. தமிழக அரசு இந்த அறிவிப்பை திடீர்னு கொடுத்துருக்காங்க. நகைக்கடனை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நமக்கு வந்து வருஷ வருஷம் இந்த நகைக்கடன் தள்ளுபடி, விவசாய கடன்கள் தள்ளுபடி, கல்வி கடன்கள் தள்ளுபடி, அது மட்டுமே இல்லாமல் வீட்டு கடன்கள் தள்ளுபடி, இந்த மாதிரி நகைக்கடன் தள்ளுபடி அனைத்து கடன்களையுமே தள்ளுபடி செய்து மத்திய அரசு, தமிழக அரசு நமக்கு விவசாயிகள் மத்தியில, ஏழை குடும்பங்கள் மத்தியில நிறைய பேருக்கு நல்ல நல்ல பேர் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் இப்போ 2025 மற்றும் 26 ஆண்டிற்கு இன்னும் 1.5 வருஷத்துல தேர்தல் வர இருக்கு. இப்போ இந்த டைம்ல நேரத்துல நகைக்கடன், ஓகேங்களா, நீங்க கூட்டுறவு வங்கிகளை வைத்திருந்தாலும் சரி, இல்ல கிராமப்புற வங்கிகளை வைத்திருந்தாலும் சரி, தொடக்க வேளாண்மை சங்கத்துல இந்த கடனை வாங்கியிருந்தாலும் சரி, இல்லை எஸ்பிஐ வங்கியில், இந்தியன் பேங்க்ல, இந்த தனியார் வங்கியில் இந்த கடன் வச்சிருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுடைய நகை அடமான கடன்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்படும் என்று தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றின ஒரு முழுமையான தகவலை தான் நான் உங்களுக்காக இந்த வீடியோ பதிவில் கண்டிப்பாக சொல்ல போகிறேன். சென்னை கூட்டுறவு வங்கிகளில் 5 சவரன் நகை கடன் தள்ளுபடி செய்யும் என்று முதல்வர் ஸ்டாலின் அறிவித்தார். இது குறித்து கடன் பெற்ற பயனாளிகளுக்கு 100% நகை கடன் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளதாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்கள் இந்த தகவலை நமக்கு குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதன்படி 14,40,000 பயனாளிகளுக்கு நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது என்ற தகவல் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ கூட்டுறவு வங்கிகளில் 5 சதவீதம் நகைப்படி தள்ளுபடி என்றது முதல்வர் அறிவித்துள்ளது. இதுவே முதல் முறை அப்படின்றத எதிர்பார்க்கலாங்க. ஸோ ஆல்ரெடி 2021ஆம் ஆண்டே இதை நடைமுறையில கொண்டு வந்தாங்க. ஸோ இப்போ ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா இறுதி கட்டத்தில் இருக்கிறதுனால விரைவில் தமிழகம் முழுவதும் அனைத்து நண்பர்களுக்குமே 100% அந்த நகைக்கடன்கள் அனைத்துமே தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்ற ஒரு முழுமையான தகவலை சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிய பயிர்க்கடன்கள் எவ்வளவு கோடிகள் வந்து தள்ளுபடி செய்ய போறாங்க, அதற்கான அப்டேட்டை நாம எல்லாமே நிறைய பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் இப்போது கலைஞர் உரிமை தொகை வழங்கிட்டு இருக்காங்க. இந்த கலைஞர் உரிமை தொகை நிறைய பேருக்கு இன்னும் கிடைக்காமல் இருக்கு. அந்த மகளிர் உரிமை தொகையை மீண்டும் வந்து விண்ணப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், எங்க பண்ணணும், எங்கே போய் விண்ணப்பிக்கணும், இந்த மாதிரி முழு தகவலுமே நாம எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா சில முக்கியமான விஷயங்கள் எல்லாமே இதுலயே அடங்கியிருக்கு அப்படின்றத உங்களுக்கு சொல்லலாங்க. ஸோ இப்போதைய சுச்சுவேஷன் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழகத்துல இந்த தகவல்கள் அனைத்துமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டனா கருதப்படுதுங்க. என்ன சார் இந்த மாதிரி ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டுறவுத்துறையில 40 கிராமுக்கு மேற்பட்ட கடன் பெற்றவர்கள், கூட்டுறவு சங்கங்களில் பணியாற்றும் ஊழியர்கள் மற்றும் அவர்தம் குடும்ப கூட்டுறவு சங்கங்களின் நிர்வாக குழு உறுப்பினர்கள், அவர்தம் குடும்பத்தினர், குடும்ப அடையாள அட்டை எண்ணை வழங்காதவர்கள், தவறாக வழங்கியவர்கள், ஆதார் எண் வழங்காதவர்கள் மற்றும் தவறாக வழங்கியவர்கள், எந்த பொருளும் வேண்டாம், இந்த மாதிரி எல்லா கேட்டகரியா இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 சவரனுக்குள்ளாம நீங்க நகை கடன் பெற்றிருந்தீங்க அப்படின்னா முழுவதுமாக நகை கடன் தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்ற ஒரு அப்டேட்டையும் நமக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான அப்டேட்டு. நம்ம எல்லாமே அந்த அப்டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா தினசரி நான் உங்களுக்கு சொல்லிட்டே இருக்கேன். ஸோ வீடியோஸ் அப்டேட் எல்லாமே உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நம்மளுடைய அப்டேட் அனைத்துமே உங்களுக்கு துல்லியமாக புரியும். ஓகேங்களா? ஸோ இப்போதைய சுச்சுவேஷன் பிரகாரம் இந்த நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது சிலருக்கு மட்டும்தான் அறிவிச்சிருக்காங்களே தவிர எல்லாத்துக்குமே அறிவிப்பாங்களா அப்படின்ட்டு எல்லாருமே கேட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக நகைக்கடன் தள்ளுபடி கொண்டான மிகப்பெரிய அளவுல ஒரு நோட்டிபிகேஷன் ரெடியா இருக்கு. இது இப்ப தேர்தல் காலம் அப்படின்றதுனால எல்லாத்துக்குமே ரிலாக்ஸேஷன் கொடுத்து நகைக்கடன் தள்ளுபடி முழுமையாக தள்ளுபடி செய்யலாம் அப்படின்ற அளவுக்கு அரசு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த நகைக்கடன் தள்ளுபடி கண்டிப்பாக அனைத்து மக்களுக்குமே நடக்கும் அப்படின்ற தகவல் நமக்கு வெளியாக இருக்குங்க. ஸோ மக்களே கவலையப்பட வேண்டாம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா வங்கிகள்ல கடன் நகைகளை வச்சு கடன் வாங்கியிருக்கீங்க, 5 சவரன் குறைவா வாங்கியிருந்தீங்க அப்படின்னா 100% உங்களுக்கு நகை கடன் தள்ளுபடி கிடைக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.